முருகப்பெருமான் தமிழர்களின் இதயத்திலே வீற்றிருக்கும் அற்புத தெய்வம். முருகன் தமிழில் மட்டுமல்ல, வடமொழியில் சுப்பிரமணியன், கார்த்திகேயன், குமாரசுவாமி, சண்முகன், சக்தி தேவன் போன்ற பல பெயர்களில் அழைக்கப்படுகிறார். இவர் சக்தி மற்றும் சிவபெருமானின் புதல்வர், ஞானத்தின் வடிவம், வாலியர்களின் பாதுகாவலன், பக்தர்களின் நோயும் நாசமும் தீர்க்கும் அருள்மிகு கடவுள். முருகப்பெருமானின் அவதார வரலாறு என்ன என்று பார்ப்போம். முருகன் பிறந்தது தீய சக்திகளை அழிக்கவே. சூரபத்மன், சிங்கமுகன், தாரகாசுரன் என்ற மூன்று அசுரர்களும் உலகில் தீமையை பரப்பினர். இப்போது தேவலோகம், பூலோகம், பாதாளம் அனைத்தும் தங்களின் கட்டுப்பாட்டில் இருந்தது. இந்த அசுரர்களை அழிக்கவே சிவபெருமானின் ஞான அக்னியிலிருந்து ஏற்பட்ட ஆறு கனல்கள் ஆறு முகமாக உருவெடுத்து முருகன் பிறந்தார். அதனால் அவருக்கு ஆறுமுகன் என்ற பெயரும் ஏற்பட்டது. இரண்டு. முருகனின் ஆன்மீக பெருமை என்ன என்று தெரியுமா? முருகன் ஞானத்தின் கடவுள். இவர் திருப்புகழில் வேலவனே வேள்வியிலே தோன்றிய வேள்விதன் பொருளே என குறிப்பிடப்படுகிறார். முருகனை வழிபடுவது தன்னை அறியும் ஞானம் பெறும் வழி என்று கூறப்படுகிறது. முருகன் வீரத்தின் உருவம், கருணையின் வடிவம், குல தெய்வமாக, குருவாக இருந்தும் வழிபடப்படுகிறார். மூன்று. முருகன் வேல். முருகனின் கரங்களில் ஒன்றில் இருக்கும் வேல் அவரது சக்தியின் அடையாளம். இது மாசில்லா ஞானத்தை குறிக்கிறது. பகவதி பார்வதியின் அருளால் கிடைத்த வேல் முருகனுக்கு சூரசம்ஹாரத்தை அழிக்க உதவியது. முருகனின் அருமை அம்மானை. முருகனுக்கு இரு தேவியர் இருந்தனர், வள்ளி மற்றும் தேவசேனா. இவர்களில் வள்ளி வனவாசம் செய்த பழவியரின் மகளாகவும் பக்தியின் வடிவமாகவும் கருதப்படுகிறார். தேவசேனா இந்திரனின் மகளாகவும் கட்டுப்பாடான வழிபாட்டின் வடிவமாகவும் கருதப்படுகிறார். ஆறு. திருத்தலங்கள். முருகனுக்கு ஆறு படைவீடுகள் உள்ளன. திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழமுதிர்சோலை, திருத்தணிகை, சுவாமிமலை, பழனி. இவை தவிர இலங்கையில் கதிர்காமம், மலேசியாவில் பத்துகேயா, தமிழ்நாட்டில் மலைக்கோவில், தண்டையார்பேட்டை, சோழவாங்கான் போன்ற திருத்தலங்களும் பிரசித்தி பெற்றவை. ஐந்து. முருகன் மற்றும் தமிழ் கலாச்சாரம். முருகனே தமிழின் கடவுள். சங்க இலக்கியங்களில் முருகன் பெருமை.